வணக்கம், உங்கள் மீனவன். பாருங்க, சூப்பரான காரா, ஒத்த முள் காரா. இந்த காரா வந்துக்கிட்டு எதுக்காண்டி எடுத்துருக்கோம்னா, இப்போ இனிமேல் மீன்பிடி தடைக்காலம் வந்துடும். இனிமேல் அறுபது நாள் நமக்கு மீனுக்கும் பஞ்சம் தான், கருவாட்டுக்கும் பஞ்சம் ஆயிரும். அதுக்காண்டி நம்ம இப்பவுமே எடுத்து வச்சிருவோம் அப்படின்னு சொல்றக்காண்டி எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட ரெண்டு பாக்ஸ் காரா எடுத்துருக்குறோம். நீங்கள் வந்து சில பொருள் உணவாக இருக்கும், சில பொருள் உணவே மருந்தாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த உணவுல மருந்து தான் இந்த காரா மீன். அப்படி என்ன இதில் மருத்துவ குணம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார்கிட்ட போய் மீனவர்கள்ட்ட கண்ணை பற்றிட்டு யார்கிட்ட போய் கேட்டாலும் காரா மீனில் என்ன நல்லது இருக்குது அப்படின்னு கேட்டால் சொல்லுவாங்க, பிள்ளை பெத்த தாய்மாருக்கு வந்து ரொம்ப ரொம்ப பத்திய உணவுக்கு காரா மீன், காரா கருவாடு ரொம்பவே நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. என்ன பத்தியம் அதில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து அந்த பால் சுரக்கக்கூடிய அந்த சத்து வந்து இதில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கடல் உணவுலேயே அதிக வச்சு ஒரு மூணு மீன் தான் சொல்லுவாங்க. என்ன மீன் சொல்லுவாங்கன்னா, சுறா மீன் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சொல்றது வந்துக்கிட்டு காரா மீன், கிளைக்கா மீன், இந்த மூணு மீனில் தான் சொல்லுவாங்க. அதுல ஒரு மீனாக தான் எடுத்து வச்சிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ அதை இப்போ கறிக்கு கொஞ்சம் வேற எடுக்கணுமா நம்ம எடுத்த இதைத்தான் பாருங்க, நம்ம வீட்டுக்கும் சமைக்க போறோம்.
இதான் கறிக்கு மீன் அடி போடு. அதாவது மீனா கருவாடா இன்னும் ஆகலை, இப்போதைக்கு மீனா தான் இருக்கு.
மீனா, இது மீனா, அங்க இருக்கிற சிம்ரன் குஷ்ப காணுமே,
ம் பின்பு தான் தான் இருக்கான். குஷ்பா வர சொல்லு.
போதுமாடா?
போதும் போதும்.
ம் பாருங்க, இப்போ வந்து இதை வந்து காய போட போகிறோம். இப்போதைக்கு நம்மள்ட்ட நம்ம வீட்டுக்கிட்ட தான் வச்சு பண்ணுறோம். ஏன்னா நமக்கான கம்பெனியோ செட்டோ இல்லை, அதை இந்த இடத்துல சொல்லிக்கிறோம். நம்ம வீட்டுக்கிட்ட நம்ம அந்த காலி இடத்துக்கிட்ட அப்படியே நம்ம வெயிலில் காய போட்டு பண்ணுறோம். விரைவில் இதுக்கான ஏரியா எல்லாமே ரெடி பண்ணி நாங்கள் கொஞ்சம் நல்லாவே பண்ணுவோம். இப்போதைக்கு நம்ம இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் பாருங்க, கொஞ்சம் ஓப்பனாக தான் இருக்கும். கா அந்த இடங்கள்ல பாதுகாக்கிறதுல ரொம்ப ரொம்ப கஷ்டம். காக்கா பறவைகளுக்கெல்லாம் போவதான் மிச்சம் நமக்கு. ஏ தூக்குங்கடா. இப்போ வந்துக்கிட்டு நம்ம இதை உப்பு போடணும். எந்த கருவாடுக்குமே உப்பு இல்லாமல் பண்ண முடியாது. இதை வந்து நம்ம வெங்காச்சல் கருவாடு தான் பண்ண போகிறோம். ஆனால் அந்த லைட்டான உப்பு இருந்தால் தான் அந்த கருவாடு வந்து கெட்டு போகாமல் எத்தனை நாள்னாலும் வச்சு சாப்பிடலாம். அதுக்காண்டி நம்ம முதல்ல உப்பு சேர்த்துக்குருவோம். நல்லா உப்பு உள்ளே கொட்டி அப்படியே அந்த உப்பு தண்ணியில் ஊற போட்டுறணும். பொதுவாக இந்த உப்புல ஊற போட்டு பண்ணுறதுல வெங்காச்சல் பண்ணுறதுலேயே ரெண்டு முறை இருக்குது. எடை சாட்டு எடை வந்து மீன் அளவுக்கு எடை கிடைக்கும்னு நினைக்கிறவங்க ஒரு நாள் வரை உப்புக்குள்ளே வைப்பாங்க. அது நல்லா உப்பை குடிச்சு நல்ல எடை கிடைக்கும். எப்படி மீனாக இப்போ இந்த மீன் என்ன இது எத்தனை கிராம் இருக்கோ காஞ்சதுக்கு அப்புறமா அவ்வளோ கிராமும் இருக்கும். அப்போ உங்களுக்கு பெரிய எடை சாட்டு வராது. இப்போ இருபது கிலோ எடுத்து பண்ணுறாங்கன்னா அதிகபட்சம் ஒரு பத்தொம்பது கிலோவாவது எடை கிடைக்கும். ஒரு நாள் வரை உப்புக்குள்ள வச்சு பண்ணிட்டாங்கன்னா. நம்ம அப்படி பண்ண மாட்டோம். ஏன்னா அப்படி பண்ணுற கருவாடு என்ன ஆகும்னா ரொம்ப உப்பை குடிச்சு அவங்களுக்கு சமைக்கும் போதோ சாப்பிடும் போதோ அந்த உப்பு வந்து டிஸ்டர்ப் பண்ணும். அதனால நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு மணி நேரம் மட்டும் நல்லா உப்புக்குள்ள ஊற போட்டுட்டு அப்படியே எடுத்து காய போட்டுருவோம். அந்த கருவாடுல என்ன ஆகும்னா இந்த மேல் தோல் பகுதி மட்டும் உப்பு பிடிச்சிருக்கும். இந்த தோல் பகுதியை வந்துக்கிட்டு நீங்கள் க்ளீன் பண்ணி இப்படி சுரண்டிட்டு நீங்கள் குழம்பு வச்சாலே அந்த உப்பு இல்லாமல் சூப்பராக சாப்பிடலாம். அதுக்காண்டி நம்ம அந்த முறையெல்லாம் பண்ணுறோம். இதில் ரெண்டு விதங்கள் இருக்குது. ஒன்று, வியாபாரத்துக்காண்டி பண்ணுறவங்க ரொம்ப சீப்பாக கொடுக்கணும், அது எப்படி இருந்தாலும் பரவாயில்லன்னு கொடுப்பாங்க. நம்ம வந்து எப்பவுமே மக்களுக்கு கொடுக்குறனால நம்மளுக்கு வந்து க கம்ப்ளைண்ட் வந்துடவே கூடாதுன்னு சொல்கிறாங்க. நம்மளே பார்த்து பார்த்து செய்கிறனால தான் இந்த மாதிரி இருக்குது. இது அவங்கவுங்க செய் முறை, ஒவ்வொருத்தவங்க சாப்பிட்ற முறை. இதில் வந்து நான் சொல்ல வரல. அவங்க பெருசாக பழுக்காக பண்ணும்போது அவங்களுக்கு காஞ்சா எடை வந்து ரொம்ப போச்சுன்னா அவங்களுக்கு ரொம்ப லாஸ் ஆகும். அதனால அவங்க வந்துக்கிட்டு அப்படி பண்ணுறாங்க. நம்ம வந்துக்கிட்டு நம்ம மக்களுக்கு நல்லா கொடுக்கணும், பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்குறோம். அவ்வளோதான் இதில் உள்ள வித்தியாசம். இப்போ வந்து இதை நம்ம காய போடுவோம். இப்போ காய போடலாம், ஒரு மணி நேரம் ஊற போட்டுட்டு காய போடுவோம்.
அப்படியே ஓட்டை இல்லாத பாக்ஸ்
நல்லா ஊறிட்டு நம்ம எடுத்து காய போட வேண்டியதான்.
இது என்ன கலருங்க சார்?
காரா வந்து அது என்ன குழந்தை பெற்றிருப்பாங்களே தாய்மார்கள், ஒரு பத்திய உணவுன்னு சொல்லுவாங்க.
இது என் பையனுக்கு. ம்.
ஒரு முப்பது நாளைக்கு கொடுப்பாங்க.
பத்தியம்.
ஆமாம், அதுக்கு வந்து சிர் பத்திய உணவுனா அந்த அதில் நமக்கு எந்த அளவுக்கு தெரியல.
பத்தியம்னா?
பத்திய உணவு அதுக்கு வந்து தலை சிறந்த கருவாட்டில் இது ஒரு கருவாடு.
சரி.
நீ தான் ஆட்டணும், நான் சும்மா பிடிச்சிருக்கேன்.
ஜாஸ்தி கிண்டி விடுங்க. அப்படிதான்.
போயிட்டே இருக்கியே.
பாருங்க, கருவாடை வந்து அப்படியே நம்ம சூப்பரா காய போட்டோம். காய போட்டு அப்படியே இப்போ வந்து சூப்பரா கருவாடை காய போட்டு எடுத்தாச்சு. பாத்தீங்களா? இந்த கருவாடை நீங்க இப்போ வாங்குறீங்கன்னு வைங்களேன், சும்மா இப்படி தலையை இப்படி தலையை இப்படி பிச்சிடணும். பிச்சுட்டு இந்தா இருக்கு பாருங்க, இப்படி உரிச்சிட்டு இப்படி உரிச்சிட்டு நீங்க வாட்டுக்குள்ள சமைச்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி கருவாடு வேணும் அப்படின்னீங்கன்னா ஆர்டர் பண்ணிக்கிறீங்க. இது வந்து குழந்தை பெற்ற தாய்மார்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து ரொம்பவே கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். ஏன்னா சில உணவுப் பொருளை சில பேருக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, சில உணவுப் பொருளை சில பேருக்கு நல்லா கொடுக்கலாம்னு சொல்லுவாங்க. இது வந்து அந்த தாய் அந்த குழந்தை பக்கம் மாசமா இருந்தாலும் சரி, குழந்தை பெற்றதுக்கு அப்புறமும் இந்த கருவாடை உங்களுக்கு நல்லா கொடுக்கலாம். இது வேணும் அப்படின்னு சொல்றதுக்கு கான்டாக்ட் நம்பர் போடுறோம், ஆர்டர் போட்டு வாங்கிக்கிறீங்க. பாய்.